உறவுகளே, நான் RAJITH யாழ்ப்பாணம்.
இந்த வழிபாடு முறைகள் தெரிகிறேன்.
இப்போ இந்த பிள்ளைகளுக்கு தெரியுது இல்லையா?
வழிபாடு முறைகள் வழிபாடு முறைகள் இந்த சாமியை எப்படி அணுகணும், அதை அந்த தலையை விரித்து போட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு வரக்கூடாது. வழியருள வேண்டுமையா முருகா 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 வரம் தருவாய் முருகா. நல்ல மாதிரி எல்லாம் இருக்க வேணுமென்று தான் நாங்கள் கடவுளை கேட்குறோம். நாங்கள் எங்களுக்காக தனியாக கும்பிட்றோம் இல்லையே, மக்கள் எல்லாம் உலகமெல்லாம் வாழும் மக்கள் நல்லா இருக்கணுமென்று தான் நாங்கள் ஐயப்பனுடைய விரதத்திலே அப்படித்தான் நாங்கள் அனுஷ்டிக்கிறது. அது நல்ல மாதிரி எங்களுடைய கடவுள்களை நாங்கள் நல்ல மாதிரி கும்பிடணும். தலையில விரித்து போட்டு கொண்டு வரக்கூடாது. வந்து நான் இறைவனை வணங்கிக்க எல்லாருக்கும் இட விட்டு ரெண்டு பக்கமும் நின்று நாங்களும் எல்லாரும் சாமியை தரிசனம் பண்ணணுமன்ற எல்லையும் ஏழா பிரித்து மக்களுக்கு கொடுத்து இவனுக்கு கொடுத்து உதவி செய்கிற மனப்பான்மை இப்போ குறைஞ்சு போச்சு. திருநீரை அணியாத நெற்றி பாலண்டு தான் சொல்லி கிடக்கு. நீர் அணியணும். நாங்கள் சைவனாக பிறந்த நாங்கள் கட்டாயம் திருநீர் நெத்தியில் அணியணும்.
ஆசீர்வாதம் பண்ணிக்கொள்ளுங்க.
சந்தோஷம். சாமி சரணம் ஐயப்பா. அன்றைக்கு நல்லா இருக்கணும்.
சரி சாமி, சந்தோஷம்.
உங்களோட வாழ்க்கை என்றும் நல்லா இருக்கும்.
நன்றி.
தனும் இருக்கான் ஏதவோ இறைவன் ஏதவோ நோய் நொடி இல்லாமல் நம்மளை காப்பாற்றி நல்லா வச்சிருந்து நடந்தே திரிஞ்சு கொண்டு இருக்க வேணும்.
நல்லது. அதுக்கு வந்து முக்கியமாக வந்து ஆன்மீகம் தான் அதுக்குரிய வழி என்ன?
உதவி வழி ஆன்மீகம்தான் ஒரே வழி.
சரி, அது சரி, கண்டிப்பாக இருக்கிறேன்.
சாமி சரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரோட இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆகணும். அதுக்கு மறக்காம நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உறவுகளே, நான் RAJITH யாழ்ப்பாணம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட கொடுத்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்திருக்கிறோம். இன்றைய முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலாம் தேதி வந்திருக்கிறோம். பூசையெல்லாம் முடித்து பாருங்கள், ஆறுமுக பெருமான்கிட்ட இருந்து கிடைச்ச மாலை கூட இன்றைக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறோம். பக்தர்கள் என்ன, இப்போ இந்த புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்கிறோம். நாங்கள் வேல்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். உறவுகளை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பக்கத்தில் எங்களோட சாமி நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களும் அதே மாதிரி பற்றியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுள்ளோம். வணக்கம் சாமி.
வணக்கம்.
சபரிமலை போயிலையா?
சபரிமலைக்கு இந்த வருஷம் நான் போயில சாமி.
ஏன், என்ன காரணம்?
காரணம் வந்து என்னுடைய உள்ளத்தில் இந்த முறை நீ உங்களோட ஊ நான் மாலை போடு இங்கே எங்களோட பிள்ளைகளுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணும். என்னென்னா நான் ஆறு எட்டாவது வருஷம் இது. அப்போ ஏழு வருஷமும் நான் யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியிலேருந்து தான் மாலையை போட்டு இங்கே இங்கே தான் எல்லா இதுகளையும் செய்து கொண்டு இருந்தேன். இந்த வருஷம் எங்களோட பிள்ளைகளுக்கும் இது இந்த அந்த அருமை தெரிய வேணும்.
ஆ, ஏனம்மா, என்ன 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 காரணம்?
இந்த பிள்ளைகளுக்கு விளங்குற இல்லை தானே. நான் இங்கால நின்றுறதா அவைகளுக்கு இந்த வழிபாடு முறைகள் தெரிகிறே இல்லை.
இப்போ இந்த பிள்ளைகளுக்கு தெரியுது இல்லையா?
வழிபாடு முறைகள் வழிபாடு முறைகள் இந்த சாமியை எப்படி அணுகணும், அதை அந்த தலையை விரித்து போட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு வரக்கூடாது. தலைவிரி கோலங்கள் அதுகள் இதுகள் இல்லை, நாங்கள் எப்படி சாமியை கும்பிடணும், இந்த பண்பாடுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஊக்குவிக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த என்னென்னு சொன்னால் அந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வுகள் அவங்களுக்கு இருக்க வேணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்படித்தான் கும்பிட வேணும், இப்படித்தான் வழிபட வேணும், இப்படித்தான் செய்ய வேணுமென்ற அந்த விழிப்புணர்வை நாங்கள் கொண்டு வர வேணும். அப்போ இந்த முறை நான் இங்கே இறக்கி எல்லாம் செய்துட்டேன்.
ஆ ஆ
கோணேஸ்வரிலேருந்து இருமுடி கட்டி இறக்கி கொண்டு வந்து அங்கே எல்லாமே இருமுடி தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு ஏன் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் வந்தேன்.
அப்படியாம்மா சாமி.
ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் வந்தாலும் மகள் சபரிமலைக்கு ஆறு வருஷம் போயிட்டு வந்துட்டேன்.
சபரிமலை போயிருக்கிறீங்கண்ணே? ஆ சரி சரி, சந்தோஷம்.
ஆறு வருஷம் என்னவோ ஏற்றி இறங்கி வந்துட்டேன். இந்த வருஷம் இங்கே சைவம்ன்ற ஒரு என்னுடைய உள்ளம் சொல்லிச்சுது.
ஆ
என்ன நம்மளே நம்மளோட உள்ளந்தானே கோயில், உள்ளந்தான் கோயில்.
கண்டிப்பாக. உள்ளம் புனிதமாக இருந்தாலே அவ்வளவுமே காணும்.
நம்மளோட புனிதமே எல்லாத்துக்கும் காரணமாக அவர் எங்களுக்கு அருள் புரிவார். அந்த புனிதம்தான் எல்லாத்துக்கும் காரணம்.
இப்போ மக்களுக்கு வந்து புத்தாண்டு வாழ்த்துக்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சை வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்ல வடிவாக எல்லா மக்களும் நல்ல சுபுட்சமாக நல்ல மாதிரியும் நல்ல மாதிரியும் நல்ல பூட்சமாகவும் நல்ல மாதிரி எல்லாம் இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் கடவுளை கேட்கிறோம்.
சுழண்டடு.
நாங்கள் எங்களுக்காக தனியாக கும்பிட்றோம் இல்லையே, மக்கள் எல்லாம் உலகமெல்லாம் வாழும் மக்கள் நல்லா இருக்கணும் என்று தான் நாங்கள் ஐயப்பனுடைய விரதத்திலே அப்படித்தான் நாங்கள் அனுஷ்டிக்கிறது. அகில உலகத்தில் வாழ்கிறவங்கள், இலங்கையில் மட்டும் இல்லை உலகமெல்லாம் வாழ்கிற மக்கள் எல்லாம் சந்தோஷமாகவும் சுபுட்சமாகவும் வாழணும். அதுக்கு நீ அருள் புரியப்பாண்டு தான் நாங்கள் கேட்போம்.
கண்டிப்பாக.
அவருடைய வழிபாடு வேறு, இவைகளை விட வழிபாடு வித்தியாசம். அவருக்கு ஐயப்பனுடைய வழிபாடு வித்தியாசம்.
ஐயப்பனுடைய வழி.
அவருக்கு நல்ல தூய்மையும் இதுவும் இருந்தால் அவர் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே அவர் காட்சியே தருவார்.
கண்டிப்பாக. அப்படியான காட்சி, அப்படியான ஒரு வித்யா அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் கண கன்னிச்சாமியாக அனுபவம் கண்டன். பிறகு போன வருஷம் போன இடத்துலையும் நான் ஐயா ஐயப்பா கதவு மூடிட்டாங்களே அரவிராசனம் சொன்னால் கதவு மூடிடுவானுங்க. அந்த போலியும் சரியான மக்கள் தானே, கோடிக்கணக்கான மக்கள், அவனுக்கு நெறிப்பட்டு துவப்பட்டு தான் போகிறோம்.
ஆமாம். எப்படி அது அந்த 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 அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு சபரிமலை போன அனுபவம்?
சபரிமலை போன அனுபவம் பிரயாணங்கள் எல்லாம் நல்லந்தான், சந்தோஷம்தான், எல்லாமே சந்தோஷமாகத்தான் முடியும். ஆனால் கொஞ்சம் நெருக்கத்துக்கு அப்படியேக்கான் அப்பா சாமி இவ்வளவு நெருங்குறமே சாகுறமே என்ற ஒரு எண்ணம் வரும்.
ஆ ரைட்.
ஆனால் பிறகு வந்து இங்கே வந்து இறங்கினோன்னா பிறகு திருப்பி போவோமா போவோமான்ற எண்ணம் தான் தோன்றும்.
ஆ ரைட்.
கடவுள்கள் எல்லார்கிட்டையும் அப்படித்தான். இப்போ அப்படி எழும்பினோன்னா நான் இறைவன்கிட்ட போயிருக்கோம், அவரை சுற்றி அவரை கும்பிட்டுட்டு வரணுமென்று தான் எண்ணம் எனக்கு. நான் முருகனுடைய இதுதான், பக்கத்தில் முருகன் தான். அவர்கிட்ட போய் வராட்டிக்கு எனக்கு அன்றைக்கு என்னத்தையோ விட்டுட்டேன்ற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, எங்கள் மக்கள் வந்து இப்போ இந்த ஆன்மீகம் எப்படியான ஒரு கடவுள் குறைஞ்சு போயிட்டேன்னு சொல்லியிருந்தீங்க, அவர்களுக்கான ஒரு அறிவுரையாக நீங்கள் என்ன சொல்லுவீங்களாம்மா?
ஆன்மீகம் குறைவு குறைஞ்சு. அறிவுரையாக நான் சொல்கிறேன், எல்லோரும் வந்து நல்ல மாதிரி எங்களுடைய கடவுள்களை நாங்கள் நல்ல மாதிரி கும்பிடணும். தலையில விரித்து போட்டு கொண்டு வரக்கூடாது. வந்து நான் இறைவனை வணங்கிக்க எல்லாருக்கும் இட விட்டு ரெண்டு பக்கமும் நின்று நாங்களும் எல்லாரும் சாமியை தரிசனம் பண்ணணுமன்றது இல்லை. எல்லாரும் தலையை விரித்து கொண்டு நீங்கள் முன்னுக்கு நின்றா உங்கள் அவைகளுடைய முடிகள் பறந்து அங்கே இங்கே விழும். அது கோயிலுக்குள்ளே அப்படி முடியெல்லாம் விழக்கூடாது, விழுந்தால் அது கண்டிப்பாக கூடாது என்றதை நாங்கள் சொன்னாலும் இப்போத்தைய அகல் ஏற்கிற மனப்பான்மையிலே இல்லை.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஏற்கிற மனப்பான்மையிலே இல்லை. நாங்கள் சொன்னால் இது என்ன துத்திலையோ கதைக்கு இதுக்கு முத்தி போச்சுது, பத்தி முத்தி கிடந்த ஆடு தண்டெல்லாம் கதைக்குங்க இப்போத்தைய பிள்ளைகள்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் பெரியாக்களும் அதை தான் செய்கிறாங்க, சின்னாக்களும் அதை தான் செய்கிறாங்க, வயது வந்ததுகளும் அதை தான் செய்யுதுகள்.
கண்டிப்பாக.
அப்போ நாங்கள் என்னவோ நாங்கள் சொல்லி பார்க்குறோம், அதை கேட்டு திரு ஓமண்டி சிலதுகள் ஏற்றுக்கொள்கிறாங்க.
இப்போ முக்கியமாக வந்து இன்னும் மொண்டமாக இந்த சமூக வலைத்தளங்களில் ஒரு விமர்சனமாக வந்து வச்சுருந்தாங்க. என்னன்னு சொன்னால், இப்போ நான் இதில் இருக்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுள்ளான்னு இருக்கேன்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் விலை கூட தானே. அப்போ வந்து கோயில்களுக்கு அடிக்கிற தேங்காயில வந்து ஏழை மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அதை சில சமூக வலைத்தளம் அந்த ஓ அதை பற்றி என்ன?
ஓ தேங்காய் விலை சொ சொல்கிறாங்க. ஏனென்று சொன்னா சாமி, இப்போ அந்த தேங்காயை உடைக்கிறதாலே அவங்கள அதை எடுத்து கொண்டு போய் அவங்க தாங்கள் எண்ணெயை ஊற்றி அந்த சாமிக்கு தானே அவைகள் அதை செய்யணும்.
ஆ
சாமிக்கு அவ்வளவு விளக்குகள் பத்தும்
நீங்கள் முக்கியமாக முக்கியமாக nallur கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காய்க்கு என்ன நடக்குது மறு சுழற்சின்றது இப்போ வேணும்னாலும் பார்க்கலாம். நீங்கள் இந்த இதில் இருக்க தேங்காய் அள்ளி கொண்டு போய் உள்ளுக்கு குப்புறால காய போடுறாங்க.
காய போட்டு அந்த எண்ணெய் ஊற்றுறவங்க
அப்போ அதான் நம்ம இந்த எங்கண்ட எங்கண்ட என்ன சொல்கிறது, சைவ சைவத்தில் இருக்கிறவர்கள்லாம் இந்த பதிவுகளை போடுறாங்க, இப்படியான இதுகளை சொல்கிறாங்க.
அது ஏழை போடுறாங்க. அதான் அதான் அந்த ஏழைகளுக்கும் கட்டாயம் நாங்கள் ஏழைகளுக்கும் உதவி செய்யணும். ஏனண்டா அவனுக்கும் உதவி. நான் ஒரு எள்ளளை வண்டாலும் ஏழா பிரித்து தான் அதை நாங்கள் செய்யறோம்.
தான் ம்
எள்ளளை எள்ளையும் ஏழா பிரித்து மக்களுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்து உதவி செய்கிற மனப்பான்மை இப்போ குறைஞ்சி போச்சுது.
கண்டிப்பாக
இப்போ மக்களுக்கு கொடுக்குறையில அவங்களுக்கு எங்களுடைய பணத்தை நாங்கள் தான் சேமிக்கணும். நாங்கள் பெரிய ஒரு பில்டிங் கொண்டு கட்டணும். கட்டி அதில் நாங்கள் அனுபவி நாங்கள் நாங்கள் அனுபவிச்சா காணுமென்ற கொள்கை தான் இப்போ.
இப்போ
இப்போ நிலப்பாடு அப்படி தான். நாங்கள் அதை குறையாகன்னு சொல்ல இல்லை. இல்லை பணம் இருந்தால் தான் வாழலாம், பணம் இல்லாமல் வாழையும் மேலாது. பணம் இருந்தால் தான் வாழலாம். அதுக்காக வெளிநாடு போனவன் அங்கே அள்ளி அள்ளி கொண்டு வரான் இல்லை, அங்கேயும் அவன் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறான். உழைச்சி தான்
அதான் முக்கியமாக என்னதான் விமர்சனம் செஞ்சாலும் உங்களுடைய மக்கள் வந்து தங்களுடைய நேர்த்தி கடனாக இருக்கட்டும் தங்களுடைய கலாச்சாரங்களை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றதுக்கு ஒரு உதாரணமாக நாங்கள் இந்த இப்போ இன்றைக்கு இதையே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
விட்டு கொடுக்க மாட்டாங்களா? அது அது என்னன்னா விடியொழும்பினோடனே எங்களுக்கு இன்றைக்கு புத்தாண்டு ஆண்டு பிறந்திருக்கு.
ஆம்
அப்போ நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகணும், ஒரு தேங்காயை உடைக்கணும், அந்த சிறுநீர்த்தை திருப்தி திருப்தி திருப்தி.
ஆ அது ஒரு மனத்துக்கு ஒரு சாந்தி தானே, திருப்தி உண்டு.
அப்போ அதை உடைக்கணும், உடைச்சி அவரே ஒருக்கா பார்த்துட்டு வரணும், அந்த திருநீர்த்தை சாத்தணும் என்றது எங்களுடைய அந்த சைவ மரபில் இருக்குது.
ஆ
அந்த திருநீரை அணியாத நெற்றி பாலண்டு தான் சொல்லி கிடக்கு. நீர் அணியணும். நாங்கள் சைவம் நாங்கள் பிறந்த நாங்கள் கட்டாயம் திருநீர் நெத்தியில் அணியணும். அணிஞ்சாதான் அதுக்கு நல்லம். எங்களுடைய உடலில் உள்ள நோய்கள் நொடிகள் அதுகள் எல்லாம் தீர்றதுக்கு தான் அந்த திருநீர்.
கண்டிப்பாக
மண்டையில் உள்ள எல்லாத்துக்கும் பழைய காலத்து முறைகள் முழுக்க எல்லாம் வந்து இப்போ விஞ்ஞானம். அப்போ அவங்க கண்டுபிடிச்ச விஞ்ஞானத்தில் எல்லாமே இப்போ எக்ஸசைஸ் செய்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் நாங்கள் குனிகிறோம், நிமிர்றோம், விழுகிறோம், கும்பிட்றோம், நடக்கிறோம். அதெல்லாம் ஒரு ஒரு இதுதான், அதெல்லாம் எக்ஸசைஸ் தான்.
கண்டிப்பாக உண்மையில சா சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
உண்மையிலேயே வந்து சாமி வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சோன்னா விமர்சிக்கிறதுக்கு முதல் நாங்கள் நம்மளை வந்து முதல்ல வந்து
முதல்ல நாங்கள் எங்களை திருத்தி கொள்ளணும், திருத்தி கொள்ளணும்.
திருப்தி கொள்ளணும். திருப்தி கொண்டது பிறகு நாங்கள் செய்யணும்.
எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு தான் மற்றவனை திருத்த போகணும்.
கண்டிப்பாக
ஏன்னா நாங்கள் எங்களை திருத்தாமல் நாங்கள் கண்ட மாதிரி செஞ்சு போட்டு அடுத்தவனை திருத்த போனால் அவன் எனக்கு அடித்தாலும் வாங்கி கொண்டு தான் போகணும்.
கண்டிப்பாக இது இந்த பதிவு நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன். இந்த தேங்காய் விலை கூடிய நேரத்தில் வந்து போட்டிருந்தேன். அவர் வந்து முக்கியமாக சைவன் ஒருத்தன் தானே.
நடத்துறதையும் சில நேரம் புலதான் பிடிக்கணும்.
ம் ஓ இல்லை, அவர் தான் அந்த கருத்தை சொல்கிறார். எப்படின்னு சொன்னால் இப்போ விலை கூடிய நேரங்களில் என் கொண்டு தேங்காய் உடைக்கிறீங்க, ஆ
சரி உடைக்கிறீங்கப்பா.
அவங்க அது அது நாங்கள் கதைக்கக்கூடாத விஷயம்.
கண்டிப்பாக.
ஏனெண்டா அது தேங்காய் நான் உடைக்க வேணுமென்று சொல்லி அவங்க வந்து அவங்க உடைக்கிறாங்க.
ஆ அதான்.
உடைக்கிறத அவங்க அள்ளுறாங்கன்னா நீங்களும் அதை ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போகிறதால ஒரு தரம் அங்கே விலை சொல்லி எடுக்காதேன்னு சொல்கிறேன் இல்லையே.
ம் கண்டிப்பாக.
இப்போ எங்கட முத்துக்குமரில் எல்லாம் உடைக்கிறோம், உடைச்சா அது காகம் சாப்பிடுது.
அதான் அதான். இன்றைக்கு உங்களை சந்திச்சதும் எனக்கு மிக்க நன்றி. என்ன ஆசீர்வாதம் பண்ணிக்கொள்ளுங்க.
சந்தோஷம். சாமி சரணம் ஐயப்பா. அன்றைக்கு நல்லா இருக்கணும், உங்களோட வாழ்க்கை என்றும் நல்லா இருக்கும்.
சரி சாமி, சந்தோஷம்.
சாமி திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையிலான்னு இருக்கிறோம், பிள்ளைகளும் திருவண்ணாமலையிலான்னு இருக்கிறாங்க.
நன்றி. திருவ ஆ திருவண்ணாமலையோட டவுனுக்குள்ளானா?
திருவண்ணாமலை டவுன் முத்துக்குமரர் பக்கத்தில், முருகன் பக்கத்தில் ஒரு மகள் யாழ்ப்பாணம் இருக்கிறா, அவட்டான் வந்தனா.
ஆ ஆ அப்படியா? சரி, இப்போ யாரோட வந்தீங்க நீங்கள்?
இப்போ பேத்தி ரெண்டு பேர் இருக்க, பூட்டனும் பேத்தி மேல ரெண்டு பேரும்.
பூட்டன். ஆ பூட்டன் இருக்கா?
பூட்டன் பூட்ட பிள்ளை இருக்கிறார் இந்த ஸ்கூல் இந்த வருஷம்.
ஆ
பூட்டனும் இருக்கான். ஏதவோ இறைவன் ஏதவோ நோய் நொடி இல்லாமல் நம்மளை காப்பாற்றி நல்லா வச்சிருந்த நடந்தே திரிஞ்சு கொண்டு இருக்க வேணும்.
கண்டிப்பாக. ஆ அதுக்கு வந்து முக்கியமாக வந்து ஆன்மீகம் தான் அதுக்கு ஒரே வழி என்ன?
உதவி வழி ஆன்மீகம்தான் ஒரே வழி.
அது சரி, கண்டிப்பாக.
சாமி சரணம். வரம் தருவாய் முருகா முருகா வரம் தருவாய் முருகா, உன்னை வாழ்த்தி வணங்கிடவே வரம் தருவாய் முருகா முருகா. மறந்தும் நான் தீவினை வளைப்படாதிருக்கவும் உன் மலர் பாதம் தொழுதே மகிழ்ச்சியும் திளைக்கவும் வரம் தருவாய் முருகா முருகா வரம் தருவாய் முருகா. ஆ இருகரங்கூப்பி உன்னை என்னாலும் தான் தொழுவேன், ஏற்றுக்கொள்வாய் ஐயா முருகா குமரா முத்து குமரா வேலவனே, ஏற்றுக்கொள்வாய் ஐயா முருகா வரம் தருவாய் முருகா, உன்னை வாழ்த்தி வணங்கிடவே வரம் தருவாய் முருகா. நோயற்ற வாழ்வுதனை நீ தர வேண்டுமையா, நோயற்ற வாழ்வுதனை நீ தர வேண்டுமையா, மற்றவர்க்கு தொல்லை தரா வாழ்வதற்கு வழியருள வேண்டுமையா முருகா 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 வரம் தருவாய் முருகா முருகா வரம் தருவாய் முருகா. அறியும் அறியாமலும் செய்த விளை பொறுத்தருள்வாய் ஆதரித்தருள்வாய் ஐயா குமரா ஆதரித்தருள்வாய் ஐயா முருகா வரம் தருவாய் முருகா. உன்னை வாழ்த்தி வணங்கிடவும் உன் மலர் பாதம் தோழுதே மகிழ்ச்சியில் திளைக்கவும் வரம் தருவாய் முருகா. சரணம் சரணமையா குமரா உனக்கு பல கோடி சரணமையா.
சரணம் சரணமையா குமரா உனக்கு பல கோடி சரணமையா. உன் திருவடி பணிந்தேனையா, நான் ஒன்றும் உனதடிமையா. முருகா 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 வரம் தருவாய் முருகா. சுவாமியே சரணமையப்பா.
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும்மா, சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்து சந்தோஷமா இருக்கும். மேலே நீங்கள் அந்த பாட்டு பாட முருகன் ஆசீர்வாதிக்கிற மாதிரி அந்த மணியும் அடிச்சது பார்த்தீங்களா, உண்மையில சந்தோஷமா இருக்குமா?
ஆமா சாமி, இது நானே தான் சாமி பாடினேன். நான்
அப்படியா? நல்லா இருக்குண்ணே, சந்தோஷம்.
நல்லா இருக்கா?
ம் நான் உண்மையில நல்ல என்ன சொல்கிறது, அது அந்த பக்தின்றது வந்து எல்லாருக்கும் வராது தானே. என்ன நீங்கள் சொன்ன மாதிரி தான். இப்போ நாங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போகிறோம், அப்போ தான் வந்து என்ன ஒரு மனிதன் வந்து உண்மையிலே ஒரு பூரணம் அடைவான், என்ன ஒரு சரியான நிலைக்கு வருவான்.
வாழ்க்கையில நிறைய இந்த அல்லற்பட்டம் என்று சொன்னால் பிறகு வந்து நாம
கண்டிப்பாக.
இதில் வ இது பண்ணுறதான் வாழ்க்கையிலன்றது. வாழ்க்கை வந்து சுற்றுவட்டம்.
ம்
அப்போ நாங்கள் எல்லாமே அனுபவிச்சு தான் கடைசியில் இறங்கணும்.
கண்டிப்பாக
எல்லா வாழ்க்கையில் எல்லாம் அனுபவிக்காமலும் இறங்கக்கூடாது. ஆன்மீகத்தில் இறங்க முடியாது,
முடியாது.
இறங்க முடியாது. எல்லாம் அனுபவிச்சு தான் இறங்கன்னு சொல்லியிருக்கிறான் இறைவன்.
ம் நன்றி.
காட்டுப்பாதை
காட்டுப்பாதையால் இது அங்கே மட்டக்களப்பு போய் போகிறதா உகந்த அதானா?
உகந்தையிலிருந்து உகந்த உகந்த மலையிலிருந்து காட்டுப்பாதையால் நடந்து போவோம். போயிட்டு அதுவும் ஒரு சந்தோஷ வாழ்க்கை தான்.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்டா நான் முன்னே ஒரு ஒரு தடவை வந்து இந்த கதிர்காமம் போனதில்லை, சென்ற வருடம் போயிருந்தேன் நான்.
ஆ ஆ
இந்த வருடம் வேலைக்கே போய் அங்கேயே இரு என்ற மாதிரி அந்த ஒரு ஓ வேலைக்கே போ போன்னு சொல்கிற மாதிரி இருக்கு எனக்கு அந்த.
இருந்தீங்களோ அந்த முருகன் அவர் அந்த உள்ளத்துல பூரணம்.
ஓ கண்டிப்பாக. உறவுகளை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து என்ன சொல்ல, அது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு கொடுப்பனை இருக்கணும்னு சொல்கிற மாதிரி நான் இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தால நின்றான். சரியான ஒரு வீடியோ கண்டிப்பாக இன்றைய புத்தாண்டு தினத்தில் போடணுமென்ட்டு உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி மாதிரியே ஐயப்பன் பேரை வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு முறை வந்து சபரிமலை போய் வந்த ஒரு அம்மா நிறைய விஷயங்களை பற்றி பே சொல்லியிருந்தா, நிறைய விஷயங்களை பற்றி கதைச்சிருந்தா. உண்மையிலே அவங்கள்ட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கினது வந்து மிகப்பெரிய ஒரு கொடையாக தான் பார்க்குறேன். ஓகே உறவுகளை இந்த போடணும், அதுக்காக தான் நான் இந்த nallur கந்தசாமி கோயிலுக்கு வந்து போட்டிருக்கிறோம். ஓகே உறவுகளை இப்போ வந்து சரியாக எத்தனை மணி, பன்னிரெண்டு மணி ஆச்சுது. இந்த காணொலி பிடிச்சிருக்குமா இந்த லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம வந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரோட இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆகணும். அதுக்கு மறக்காம நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே.